Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய விமானப்படை தளத்தை ஈரானினுடைய ஏவுகணைகள் இருபது ஒன்றாக தாக்கி இருக்கின்றன. அதிர்ச்சி செய்தி. இஸ்ரேல் தாக்கினால் உடன் பதிலடி. இஸ்ரேல் எரிவாயு கட்டமைப்பு, உள்ளக கட்டமைப்புகள், ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்கள் வெடித்து சிதறும் ஈரான் எச்சரிக்கை. அடிக்கு அடி, வெடிக்கு வெடி, சமாதானத்திற்கு சமாதானம். ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பெய்ரூட்டில் முழக்கம். ஈராக்கில் இருந்து ஆளில்லா விமானங்கள் பறந்து வந்து இரண்டு இஸ்ரேலிய படைகள் மரணம். இருநூற்றி ஐம்பது ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் போரில் மரணம் என்று இஸ்ரேல் தெரிவிப்பு. ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை கடத்தி வருகின்ற லெபனான் சிரியா சுரங்க வழி தகர்ப்பு இஸ்ரேல் தகவல். மேலும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் வரப்போகின்றன ஹிஸ்புல்லா பற்றி. முன்னரே முடிந்துவிட்டது கதை என்கின்றார் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர். ஈரானினுடைய தாக்குதல்களினுடைய அதிர்வலைகள் இப்படி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் ஹிஸ்புல்லா அமைப்பு தொடர்பாக இதுவரை நீங்கள் கேட்டது ஆச்சரியமானது அல்ல, மேலும் பல ஆச்சரியமான செய்திகள் வரப்போகின்றது என்று கூறியிருக்கின்றார். ஏற்கனவே பல செய்திகள் முடிந்துவிட்டன, இனிமேல் தான் படிப்படியாக வெளிவிடுவோம் என்றும் இன்னும் பல நடக்கப் போகின்றன என்றும் கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் ஈரானினுடைய தாக்குதல் ஏற்படுத்திய அதிர்வலையா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன என்று அவர் கூறியிருக்கின்றார். இன்று பல திக்குகளில் தங்களுடைய தாக்குதல்கள் நடைபெற்றதாகவும் பெரும் குண்டுவீச்சுக்கள் நடைபெற்றதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இஸ்ரேலிய படைகளினுடைய கருத்தின்படி இதுவரை நடைபெற்ற மோதலில் இருநூற்றி ஐம்பது வரையான ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். இதற்குள் ஈரானினுடைய பதிலடி வெளியாகி இருக்கின்றது. தாம் இஸ்ரேல் மீது தாக்கியதற்கு பதிலடியாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் மறுபடியும் நடக்குமாக இருந்தால் அதற்கு மறுபடியும் பதிலடியாக இஸ்ரேலினுடைய எரிவாயு கட்டமைப்புகள், ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்கள் தங்களுடைய தாக்குதலுக்கு உள்ளாகும் என்று தெரிவித்திருக்கின்றது ஈரான். இதற்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் ஈரானினுடைய ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்கள் தகர்க்கப்படலாம் இஸ்ரேலால் என்று கூறியிருந்தார். அதற்கு பதிலடியாக அதே கட்டமைப்புகள் இஸ்ரேலிலும் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் தகர்ப்போம் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. இப்படி ஏட்டிக்கு போட்டியான கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்த தகவலை ஈரானில் இருந்து வெளிவருகின்ற உத்தியோகபூர்வ ஊடகமாகிய எஸ் என் என் தெரிவித்திருக்கின்றது. மறுபடியும் ஈரானை தாக்குகின்ற தவறை மட்டும் இஸ்ரேல் செய்யுமாக இருந்தால் ஈரான் சகித்து கொண்டிருக்காது என்றும் கூறியிருக்கின்றது. அதேவேளை நேற்று லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூத்தில் சென்று இறங்கிய ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தாங்கள் சமாதானத்திற்கு தயார் என்று தெரிவித்திருக்கின்றார். அதற்கு தடையாக இருக்க மாட்டோம் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலிய படைகள் தங்கள் மீது தாக்குதலை நடத்துமாக இருந்தால் பதிலடியை கொடுக்காமல் நாங்கள் இருக்க முடியாது. எனவே பதிலடி வேண்டுமா இல்லையா என்பதை இஸ்ரேல் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் பெய்ரூட்டில் வைத்து அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் யார் சமாதானத்தை ஏற்படுத்துவது என்பது குறித்து அவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. எப்படி சமாதானத்தை உருவாக்குவது என்பதற்கும் எந்த ஒரு வழிகளும் அற்ற நிலையில் இந்த களம் குண்டுமழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேல் மீது எத்தகைய புதிய தாக்குதல்களை நடத்துவது என்பது குறித்து தாங்கள் தெளிவான திட்டம் வைத்திருக்கின்றோம் என்று ஈரானினுடைய revolution guard commander God Ali Badawi தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் வாஷிங்டன் போஸ்ட் ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேலில் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது, இந்த தகவல்களை போர் காரணமாக இஸ்ரேல் மறுத்தாலும் கூட சுமார் முப்பது வரையான ஈரானிய ஏவுகணைகள் குறி தவறாமல் விழுந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குறி தவறாத முப்பது ஏவுகணைகளில் இருபது ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய விமானப்படை தளம் இருக்கின்ற நெவாரிம் விமானப்படை தளத்தில் விழுந்திருக்கின்றன. இந்த இடத்தில் தான் இஸ்ரேலினுடைய அதி உயர் சக்தி பெற்ற ஆயுதங்களாகிய எப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களும் மற்றும் பல விமானங்களும் இருக்கின்றன. இந்த இடத்தில் ஏற்பட்ட சேதம் பற்றி வாஷிங்டன் போஸ்ட் மெதுவாக சடைந்து சென்றிருக்கின்றது. ஆனால் கட்டிடங்கள் தகர்ந்திருக்கின்றன, ஓடுபாதைகள் தகர்ந்திருக்கின்றன. அருகில் இருக்கும் மண்மேட்டில் மோதி ஏராளமான மண்படை பறந்து அருகில் இருந்த வாகனங்களை மூடியிருக்கின்றது. இத்தனை இடங்களிலும் விழுந்த ஈரானினுடைய ஏவுகணைகள் ஏன் எப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களின் மீது விழுந்திருக்க கூடாது என்பதற்கான வியாக்கியானங்கள் எதுவும் இவர்களினால் தரப்படவில்லை. அந்த விமானங்களை தவிர்த்து தாக்குதல் நடைபெற்று இருப்பதாக இவர்கள் ஏன் கூறுகின்றார்கள் என்ற கேள்விகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இதேவேளை இஸ்ரேலிய படைகள் லெபனானில் இருந்து சிரியாவிற்கு சுரங்க வழியாக செல்லுகின்ற பாதையை கண்டுபிடித்து தகர்த்திருக்கின்றன என்றும் மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான இந்த பாதையின் வழியாக ஈரானிலிருந்து சிரியாவிற்கு வருகின்ற ஆயுதங்களை சிரியாவிலிருந்து சுரங்க வழியாக லெபனானுக்குள் கடத்தி சென்றிருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் என்பது இஸ்ரேலினுடைய குற்றச்சாட்டாகும். இதில் நாலாயிரத்தி நானூறு கருவிகள் கைப்பற்றப்பட்டதாகவும் அனைத்தும் கடத்தி வரப்பட்டவை என்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இதேவேளை உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய மருந்து பொருட்கள் லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டில் சென்று இறங்கி இருக்கின்றது. அங்கு காயப்பட்டவர்களுக்கு கட்டுவதற்கு மருந்துகள் இல்லாமல் இருக்கின்றது. இதேவேளை அயதுல்லா அலி கமானி நேற்று கூறிய கருத்துக்களின்படி இஸ்ரேல் முஸ்லிம் நாடுகளின் பொது எதிரி, இனி அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. இரண்டாவது, முஸ்லிம் நாடுகளுக்கும் இஸ்ரேலை போல சுயமாக பாதுகாப்பதற்கு உரிமை உண்டு. தன்னுடைய சுய பாதுகாப்பிற்காக இத்தனை தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்துகின்றது. அதுபோல இஸ்ரேலிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ள நமது தாக்குதல்களும் நடக்கும் என்பதுதான் முக்கியம். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் சுய பாதுகாப்பிற்கு சரி என்றால் நமது தாக்குதல்களும் சரியானதுதான். மூன்றாவதாக, அந்த வழியில் பார்த்தால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் செய்த தாக்குதல்கள், இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களும் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களுடைய மரணத்திற்கு காரணமானதும் இருநூற்றி ஐம்பது இஸ்ரேலியர்களை கடத்தி சென்றதும் சரியானது என்று அவர் கூறுகின்றார். அதுபோல ஈரானினுடைய தாக்குதல்களும் சரியானதுதான் என்று கூறுகின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் சரியானதென்றால் இவைகளும் சரியானதுதான் என்பது அவருடைய வெள்ளி தொழுகைக்கு பிற்பட்ட வாதாட்டமாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஈரானிய ஆதரவு பெற்ற ஆயுததாரிகள் ஈராக்கில் இருந்து ஆளில்லா விமானங்கள் இரண்டை ஏவியிருக்கின்றார்கள் இஸ்ரேலிய படைகளை நோக்கி. இதில் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டு விட்டது, இன்னொன்று இஸ்ரேலிய படைத்தளத்தில் விழுந்திருக்கின்றது. இது நடத்திய தாக்குதலில் இரண்டு இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டு மேலும் இரண்டு பேர் படுகாயமடைந்திருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்தியவருடைய கைகளில் சக்தி மிக்க ஆளில்லா விமானங்கள் எப்படி சென்றது, எப்படி இந்த இடத்தில் இஸ்ரேல் கோட்டை விட்டது என்பதும் கேள்விக்குரிய விடயங்களாகவே இருக்கின்றது. இந்த போர்க்களமானது மிக மோசமான ஒரு பாதையை நோக்கி சுழன்று கொண்டிருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்று கூற முடியாத அளவிற்கு இருதரப்பினுடைய மோதலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. பிரம்மாண்டங்கள் எப்பொழுதும் எங்கள் மனதை கொள்ளை கொள்வதாகவே இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையில் இந்த பூமி பந்தில் வாழ்ந்த பிரம்மாண்டமான பத்து வரையான விலங்குகள் பறவைகள் குறித்த விவரத்தை வெளியிட்டிருக்கின்றது. இந்த விலங்குகளும் பறவைகளும் இப்படியான தோற்றத்தில் பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக இந்த பூமி பந்தில் வாழ்ந்திருக்கின்றன என்பதும், அவற்றினுடைய புதிய வடிவமாகவே இன்றைய உயிரினங்கள் இருப்பதும், படிப்படியாக கூர்ப்படைந்து உருவங்கள் மாற்றமடைவதும் காலத்துக்கேற்ற மாற்றமாக இருக்கின்றது. இந்த விலங்குகள் ஆச்சரியம் தருகின்றன. இவை பற்றிய விவரங்களை பார்க்கலாம்.